இன்னைக்கு நாங்க திசையன்விளையில இருந்து திருநெல்வேலி போற ரோட்ல சொர்ண ஹார்ட்வேர்ஸ் பக்கத்துல ஒரு அடிப்பொலியான கறி விருந்து தாங்க சாப்பிட போறோம். உள்ள என்ட்ரி ஆனதுமே பீஸ்ஃபுல்லா இருந்துங்க. அவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்க. எந்த இடம் திரும்பினாலும் அழகான கலை வண்ணங்களை செதுக்கி வச்சிருக்காங்கங்க. உள்ள போகும்போதே பரோட்டா மணம் ஆளையே தூக்குதுங்க. ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு மீல்ஸ் சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணோம். அதுக்கு சைட் டிஷ்ஷா வச்சாங்க பாருங்க. முள்ளு கறி, மட்டன் குழம்பு, ரத்த பொரியல், குடல் கறி, மோர், ரசம், சில்லி சிக்கன், என்ன என்ன ஐட்டங்களோ.
என்ன ஐட்டங்களோ.
கிடா விருந்து கடையினிலே அப்படி சொல்லிட்டு நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஒவ்வொரு மட்டன் பீஸும் அப்படி அல்வா துண்டு மாதிரி சூப்பரா வந்திருந்துங்க. அது கூடவே நாங்க பரோட்டா, மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. அவ்வளோ டேஸ்ட் வைஸ் சூப்பருங்க. நம்ம தலைவர் படத்துல வர மாதிரி தாங்க ஒர்த்து வருமா ஒர்த்து.
வரட்டு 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா?
நீங்களும் என்ன மாதிரி ஒரு மட்டன் பிரியரா இருந்தா கண்டிப்பா கிடாக்கறி விருந்து சாப்பிட்டு பாருங்க. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் டோர் டெலிவரி கூட அவைலபிளா இருக்குங்க. அட இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே போங்க.